பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை எடுத்து பார்த்து அதை கையோடு நம்ம செய்து வந்து கொண்டிருக்கிறோம். அதுல இன்னைக்கு அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான துவாவை பார்க்க போறோம். இது ரொம்ப ஸ்பெஷலான துவான்னு சொல்லலாம். அதிகமானவங்க பாத்தீங்கன்னா நூத்துல ஒரு தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்காவது இந்த துவாவை பற்றி தெரியாமல் இருக்கும். ஏன்னா இது அவ்வளோ ஒரு புதிய துவா. துவாவுடைய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் முழுவதும் நமக்கு என்னென்னலாம் தேவைப்படுமோ அந்த அத்தனை விஷயம் இந்த துவால இருக்கு. நீங்க இந்த துவா ஓதிட்டா போதும், நீங்க வேற எதுவும் தனியா ஸ்பெஷலா நம்ம துவா கேட்க தேவையில்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா விஷயமும் இதுல இருக்குது. அதுலயும் அதை நம்ம சிறந்த வகையில நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய முறையில இந்த துவா அமைஞ்சிருக்கு. இந்த துவாவுடைய சைஸ் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன எட்டு வரிகள் தான் இருக்கும். ஆனா எந்த அளவுக்கு வந்து இது ஈஸினா, இதுல இருக்கக்கூடிய ஒரே வார்த்தை தான் அந்த எட்டு வரியிலுமே திரும்பி திரும்ப வரும். ஒரு தடவை நீங்க இதை வந்து ஓதிட்டாவே போதும், இன்னைக்கு ஓதி முடிக்கும் போதே உங்களுக்கு இந்த துவா மனப்பாடம் ஆயிரும்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஈஸியா திரும்ப திரும்ப வரக்கூடிய வார்த்தைகளை கொண்டதுதான் இந்த துவா. இதை கொண்டே ஒரு நாள் முழுவதும், ஒரு வாரம் முழுவதும், ஒரு மாசம் முழுவதும், நம்ம ஆயுள் முழுவதுமே தேவையான எல்லாவற்றையுமே நம்ம இதை ஓதுவதன் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இதுல இருக்கக்கூடிய ஒரு வரியை அல்லாஹ் கபூல் செய்தால் கூட நாம உண்மையாலுமே அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு வரியிலே நமக்கு தேவையானது எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். இப்ப நம்ம அந்த துவாவை தான் பார்த்துட்டு கையோட ஓத போறோம். ஃபர்ஸ்ட் இந்த துவால நம்ம எட்டு சின்ன வரிகள் இருக்கும்னு சொன்னோமா, நம்ம ஒவ்வொரு வரியா சொல்லி அதனுடைய அர்த்தம் சொல்லுவோம். அதே நேரத்துல இதை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வரியும் பத்து முறை ஓத வேண்டும். அதனால நான் ஒரு வரி சொல்லி அதனுடைய அர்த்தம் சொல்லி கையோட நம்ம பத்து முறை ஓதிக்கிட்டே அடுத்தடுத்த வரிகளை பார்க்கலாம். எட்டுமே சின்ன வரி தான். வெறும் அஞ்சு நிமிஷத்துல நீங்க இந்த எட்டு வரியுமே பத்து தடவை ஓதிடலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதி கையோடவே அந்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இப்ப அந்த துவாவை பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து இப்படிதான் படிப்பனை தரக்கூடிய அமல்களை எடுத்து நம்ம செய்து வருகிறோம். நிறைய பேர் வந்து தொடர்ந்து பலனடைந்து வராங்க. நீங்களும் தினமும் பார்த்து பலனடைஞ்சுவாங்க. இப்ப அதுல முதல் வரி என்ன தெரியுங்களா? பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். யா அல்லாஹு ஃபன்சுர்னா ஃப இன்னக ஹைருன் நாசிரீன். அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, யா அல்லாஹ் நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக, நிச்சயமாக நீயே உதவி செய்பவர்களில் மிக சிறந்தவனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். எங்களுடைய எல்லா காரியத்திலும் நீ உதவி செஞ்சு கொடு, நீ தான் வந்து செய்யறதுலேயே ரொம்ப சிறந்தவன் நம்ம சொல்றோம். இப்ப கையோட இதை பத்து முறை ஓதிட்டு நம்ம அடுத்த வரியை பார்க்கலாம். யா அல்லாஹு ஃபன்சுர்னா ஃபஇன்னக ஹைருன் நாசிரீன். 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 யா அல்லாஹு ஃபன்சுர்னா ஃபைன்னக ஹைருன் நாசிரீன் யா அல்லாஹு ஃபன்சுர்னா ஃபைன்னக ஹைருன் நாசிரீன் யா அல்லாஹு ஃபன்சுர்னா ஃபைன்னக ஹைருன் நாசிரீன் யா அல்லாஹு ஃபன்சுர்னா ஃபைன்னக ஹைருன் நாசிரீன். இப்போ நம்ம ரெண்டாவது வரி பார்க்க போறோம். இதுவும் பாருங்க முதல் மாதிரியே இருக்கும், நடுவுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் மட்டும்தான் மாறும். யா அல்லாஹு ஃபஃப்தஹ் லனா ஃபைன்னக ஹைருன் ஃபாத்திஹீன். அதுல நம்ம நாசிரின் நஸ்ரு பார்த்தோம், இதுல ஃபாத்திஹின் ஃபத்துஹு பார்க்குறோம். நாசிரின்னா உதவின்னு நம்ம சொன்னோமா? இந்த வரிக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா வெற்றி. யா அல்லாஹ் நீ எங்களுக்கு வெற்றி அளிப்பாயாக, நிச்சயமாக நீயே வெற்றி அளிப்பவர்களில் சிறந்தவனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த வரியை பத்து முறை ஓதிக்கோங்க. யா அல்லாஹு ஃபஃப்தஹ் லனா ஃபைன்னக ஹைருல் ஃபாத்திஹீன் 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 யா அல்லாஹு ஃபஃப்தஹ் லனா ஃபைன்னக ஹைருல் ஃபாத்திஹீன். அடுத்தது மூன்றாவது வரி. யா அல்லாஹு வகுஃபிர் லனா ஃபைன்னக ஹைருல் காஃபிரீன். யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீயே மன்னிப்பவரில் சிறந்தவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதை பத்து முறை ஓதிக்கலாம். யா அல்லாஹு வகுஃபிர் லனா ஃபைன்னக ஹைருல் காஃபிரீன் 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 யா அல்லாஹு வகுஃபிர் லனா ஃபைன்னக ஹைருல் காஃபிரீன். அடுத்த வரி பார்த்தீங்கன்னா யா அல்லாஹு வர்ஹம்னா ஃபைன்னக ஹைருல் ராஹிமீன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் எங்களுக்கு கருணை பொழிவாயாக, அருள் பொழிவாயாக, நிச்சயமாக நீதான் கருணையும் அருளையும் பொழிவதில் மிக்க மேலானவனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதை ஓதிக்கலாம் பத்து முறை. யா அல்லாஹு வர்ஹம்னா ஃபைன்னக ஹைருர் ராஹிமீன் யா அல்லாஹு வர்ஹம்னா ஃபைன்னக ஹைருர் ராஹிமீன் யா அல்லாஹு வர்ஹம்னா ஃபைன்னக ஹைருர் ராஹிமீன் யா அல்லாஹு வர்ஹம்னா ஃபஇன்னக ஹைருர் ராஹிமீன். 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 அடுத்த வரி பார்த்தீங்கன்னா யா அல்லாஹு வர்சுக்னா ஃபஇன்னக ஹைருர் ராசிகீன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் நீ ரிசுக்களிப்பாயாக, நீ தான் ரிசுக்களிப்பதிலே சிறந்தவனாக இருக்கிறாய்ன்னு அர்த்தம். இப்போ இதை பத்து முறை ஓதிக்கலாம். யா அல்லாஹு வர்சுக்னா ஃபஇன்னக ஹைருர் ராசிகீன். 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 அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யா அல்லாஹு வகுஃபில்னா ஃபஇன்னக ஹைருல் ஆஃபிலீன் அப்படின்னா யா அல்லாஹ் நீயே எனக்கு பாதுகாப்பு தருவாயாக, ஏன்னா நிச்சயமாக நீயே பாதுகாப்பவரில் மிகவும் சிறந்தவனாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இது ஓதிக்குங்க. யா அல்லாஹு வகுஃபில்னா ஃபஇன்னக ஹைருல் ஆஃபிலீன். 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 யா அல்லாஹு வகுஃபில்னா ஃபஇன்னக ஹைருல் ஆஃபிலீன்.
ஸ்னாப் அடிச்சுட்டு
யா அல்லாஹு வகுஃபில்னா ஃபஇன்னக ஹைருல் ஆஃபிலீன். யா அல்லாஹு வகுஃபில்னா ஃபஇன்னக ஹைருல் ஆஃபிலீன்.
முடிஞ்ச மாதிரி
அல்ஹம்துலில்லாஹ், இதுலேயே நமக்கு தேவையான பாதுகாப்பு, ரிசுக்கு, பாவ மன்னிப்பு, வெற்றி, அல்லாஹுடைய உதவின்னு சொல்லிட்டு எல்லாமே நமக்கு கிடைக்குது.
சொல்லுவாங்க. ஃபோட்டோ எடுப்போம்.
அல்லாஹ்வே போதுமானவன். இதை நீங்க தினமுமே வந்து வளமையாக ஓதிவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ்.